அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையுமே ஏமாத்த முடியாதுங்க. இவங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்கு. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட நம்மளோட மேசம் ராசிக்காரங்க தயங்க மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார அன்பர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் தெரியாம ஒவ்வொரு நிமிஷமும் துடி துடித்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை இந்த மாதம் மாறப்போகுதுங்க. ஆமாங்க, முருகனுடைய அருளால உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுதுங்க. வேலை வியாபார தடையெல்லாம் நீங்க போகுது. எதிரிகளை அடக்கி வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமண தடை நீங்க போகுது. காதல் பிரச்சனை குறைய போகுது. ஆரோக்கியம் மேம்பட போகுது. பணம் நிலைத்திருக்க போகுது. குடும்பத்துல அமைதி ஒற்றுமை வரப்போகுது. மன அழுத்தம் குறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
மேசம் ராசி அன்பான சொந்தங்களுக்கு வணக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் நிலைத்த செல்வத்துடனும் வாழணுங்க மேசம் ராசிக்கார அன்பர்களே. இந்த தீபாவளி திருநாளுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகுது. இந்த வீடியோ பதிவை பார்ப்பதற்கு உங்களுக்கு விதி இருந்தால் மட்டும்தாங்க பார்க்க முடியும். இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் இதயத்திற்கு நேரடியாக போகுங்க. கடந்த காலத்தில் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி மனம் உடைந்து போயிருந்தாலும் கஷ்டங்கள், நஷ்டங்கள், சிக்கல்கள், தீராத துன்பங்கள் உங்களை துரத்துனாலும் உங்களை யாராலையும் அழிக்க முடியவில்லை. உங்கள் ஜாதக அதிபதியான செவ்வாயின் வீர சித்தம் உங்களை காப்பாத்துச்சு. கடந்த ஒரு வருடமா மனபாரம், துரோகம், தனிமை போன்ற மரண வேதனைகளை நீங்க அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துன்பம், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த அதிசார குரு பெயர்ச்சி மேசம் ராசிக்காரர்களுக்கு தெய்வம் அனுப்பிய வாய்ப்புங்க. இது உங்கள் அதிர்ஷ்ட கதவை தட்ட ஆரம்பிக்கும் நாளுங்க. இதுவரை இருந்த கண்ணீர் அழுத்தம் உடைந்து உங்களால் வாழ முடியும் என்ற நம்பிக்கையை கொடுக்க போகுது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பண இழப்பு, உடல் சோர்வு, உறவுகளில் துரோகம், நிரந்தரமில்லாத வேலை போன்ற கஷ்டங்கள் நீங்கும். குரு என்றால் ஞானம், அதிர்ஷ்டம், தெய்வ அருள், பணம், விரிவாக்கம். குரு பார்க்கக்கூடிய வீடுகளான 5, 7, 9 ஆகிய இடங்களுக்கு அதிர்ஷ்டம். குரு உங்கள் வாழ்க்கையில் இருண்டு போன பக்கங்களுக்கு வெளிச்சத்தை தரப்போறார். இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் மேசம் ராசிக்காரர்களுக்கு வரலாற்றில் மாற்றம் வரப்போகுது. பணவரவு, வேலையில் உயர்வு, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், உறவுகளில் நல்ல நிலை, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வது, எதிரிகள் விலகி போவது, மன அமைதி, உடல் ஆரோக்கியம், நல்ல கூட்டமைப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு என 10 பெரிய அதிர்ஷ்டங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இது மேச ராசி ஆண்கள், பெண்கள், தொழில் செய்பவர்கள், அரசு மற்றும் தனியார் வேலையில இருக்கிறவங்க, மாணவர்கள், விவசாயிகள், கூலி வேலை செய்பவர்கள், அரசியல்வாதிகள், வியாபாரிகள், டாக்டர்கள், லாயர்கள், கலைஞர்கள் என அனைவருக்கும் பொருந்துங்க. கடந்த 2.5 வருடங்கள் சாதாரண காலம் இல்லை, அது மன போராட்டமான காலம். தடைகள், தாமதங்கள், தோல்வி, துரோகம், தனிமை, நம்பிக்கை இழப்பு, சோர்வு போன்றவற்றை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. சனியின் தாக்கம், ராகுவின் குழப்பம், குருவின் பலம் இல்லாமல் போனது இதற்கெல்லாம் காரணம். ஆனால் இப்போது அந்த கிரகங்களின் தாக்கம் குறைந்து அதிசார குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை சீரமைக்க போகுது. வேலை வாய்ப்பு, தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டும் கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு நஷ்டம் குறைந்து லாபம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள், வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க.
மூடப்பட்ட வணிகம் மீண்டும் தொடங்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள், விசா முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். தடையாக இருந்த பணம் திரும்ப வரும். அவசர செலவுகள் குறையும். கடன் சுமை மெதுவாக குறையும். குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் குறையும். தம்பதிகளுக்கு இடையே ஆன மன அமைதி அதிகரிக்கும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு அதிகம். திருமணம் நின்று போனவர்களுக்கு திருமண யோகம் உண்டு. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரப்போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அதிசார குருபெயர்ச்சி மேசம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நல்லதை ஏற்படுத்த போகுதுங்க. ஆண்களுக்கு வேலையில் நிலைத்த தன்மை, திடீர் வருமான உயர்வு, தலைமை பண்பு வெளிப்படும். பெண்களுக்கு மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தின் ஆதரவு அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கும். தடைப்பட்ட பணம் திரும்ப உங்க கைக்கு வந்து சேரும். அதை தொழில், வேலை, வியாபாரத்திற்காக பயன்படுத்தலாம். நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற விஷயங்கள்ல முதலீடு செய்யலாம். தங்கம், வெள்ளி வாங்கி வைக்கலாம். குறுகிய கால முதலீடுகளில் கவனம் செலுத்துங்க. திட்டமிட்டு செலவு செய்யுங்க. சேமிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. சிவன் கோயிலுக்கு பிரதோஷம் மற்றும் வாரம் ஒரு முறை சென்று வாருங்க. வீட்டில் லிங்கம் இருந்தால் தினமும் காலையில் நீர் ஊற்றி நெய் விளக்கு ஏற்றுங்க. குரு பகவான் படம் இருந்தால் வழிபாடு செய்யுங்க. தினமும் 10 முதல் 15 நிமிடம் தியானம் பண்ணுங்க. நான் வளர்வேன், தடைகள் நீங்கும், நான் நல்லா இருப்பேன் என்று மனதார நம்புங்க. சிவனுடைய மந்திரத்தை 108 முறை உச்சரியுங்க. குருவின் மந்திரமான ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 21 முறை சொல்லுங்க. அடிக்கடி கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. கடவுளிடம் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்காதீங்க. எல்லாத்தையும் நீ சிறப்பாக பண்ணி கொடுப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அழுகக்கூடாது. கோவில்லையோ வீட்லேயோ மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பூஜை செய்யும் போது உணர்ச்சி வசப்படாமல், கோபம் இல்லாமல் அமைதியாக கடவுளிடம் உங்களுக்கு வேண்டிய வரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. மேசம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, கடந்த கால கஷ்டங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் மறைய போகுது. குருவின் ஆசீர்வாதத்தோடு உங்கள் முயற்சி சேரும்போது தடைகள் மறைந்து புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாழ்க்கையில் எந்த துறையில் இருந்தாலும், நீங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்புகள் திறக்கும். நம்பிக்கை, மன அமைதி, செயல், முயற்சி இந்த நான்கும் இருந்தா அதிர்ஷ்டம் உங்களை பிடித்து கொள்ளும். குரு பகவான் உங்கள் கையை கெட்டியாக பிடித்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை உயர்வுக்கு அழைத்து செல்ல போறார். உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க மேசம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களா இருக்காங்க. மேசம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், சிம்மம், தனுசு, மிதுனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு நினைச்ச விஷயத்தையெல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
நம்மளுடைய மேசம் ராசியில பிறந்தவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க மனதளவுல தேவையற்ற குழப்பங்கள் மற்றும் பயங்களை எதிர்கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏழரை சனி நடப்பதால வேலை, தொழிலு, பண ரீதியாக கஷ்டங்கள் ஏற்படுமோ என்ற பயம் இருக்கு. பொதுவாக குரு பகவான் மேசம் ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பவராக இருக்காரு. 3ஆம் இடத்துல இருக்கும் குரு பகவான் 4ஆம் இடத்திற்கு செல்வதால
இதுவரை இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கி வளர்ச்சி ஏற்படும். வேலையில உள்ள பிரச்சனைகள் மற்றும் அரசியல் சூழ்ச்சிகளை சமாளிக்க குரு பகவான் உதவி செய்வாரு. கிரக நிலைகள் ரீதியாக வளர்ச்சி வரும்போது அதற்கு தயாராக இருக்கணுங்க. நீங்க கிரகங்கள் கொடுக்கும் பலன்களை மட்டும் தெரிந்து கொள்ளாம அது எப்படி உங்களை வந்து சேரும் என்பதை நீங்க தெரிந்து கொள்ளணுங்க. மன ரீதியாக ஒரு மாற்றம் ஏற்பட்டு சில முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கைக்கான பாதைகள் தென்படுங்க. எது நடக்கவில்லையோ அதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பதால் பிரபஞ்சம் அதையே திரும்பி தருதுங்க. கஷ்டம், கடன் போன்ற வார்த்தைகளை அதிகமா உச்சரிப்பவர்களிடம் பிரபஞ்சம் தன்னுடைய வேலையை காட்டுதுங்க. ஏழைகள் மேலும் ஏழையாவதற்கும் பணக்காரர்கள் மேலும் பணக்காரர் ஆவதற்கும் பிரபஞ்சமே காரணமாயிருக்குதுங்க. பணம் முக்கியம் இல்லைங்க என்று நம்ம சொல்லுவோம். ஆனா பணம் இல்லாம ஒருவருக்கு உதவி கூட பண்ண முடியாது. பொருளாதார ரீதியாக பிரச்சனைகளை தீர்க்க தெளிவு தேவை. செல்வந்தர்கள் பணத்தை பெருக்குவதற்கான சிந்தனைகளை கொண்டிருப்பாங்க. ஏழைகள் கஷ்டத்தை பற்றியே சிந்தித்து அதையே ஈர்த்து திரும்ப திரும்ப நடக்க வைக்கிறாங்க. திருமணத்திற்கு எப்படி தயாராக போகிறோமோ அதே போல வாழ்க்கையில வரக்கூடிய நல்ல மாற்றத்திற்கும் தயாராக இருக்கணுங்க. கிரகங்கள் ரீதியாக வரக்கூடிய நல்ல மாற்றத்திற்கு மனதளவிலும் உடலளவிலும் நம்ம தயாராக இருக்கணுங்க. சிந்தனை மற்றும் முயற்சிகள் மூலம் இல்லாததையும் நம்மளால அடைய முடியுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நம்மளுடைய மேசம் ராசியில பிறந்தவங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் எப்போதுமே இருக்குங்க. முருகனின் காயத்ரி மந்திரத்தை துதிப்பதால குருவின் அருளும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை சிறப்படைய செய்யுங்க.
மேசம் ராசிக்காரங்க பிறவியிலேயே முருகப்பெருமானின் அனுகிரகம் பெற்றவங்க. அவர்கள் போராடி வெற்றி பெறக்கூடியவங்க. ஏன்னா அவங்களுக்கு போர்க்குணம் கொண்ட முருகனின் ஆசி இருக்குது. எதிரிகள் உங்களை வீழ்த்த நினைச்சாலும் அது கடினம் என்பதை அவர்கள் ஒரு காலத்துல உணரக்கூடிய அளவுக்கு முருகர் உங்க வாழ்க்கைக்கு துணை நிற்பாருங்க. மேச ராசிக்கு ஆடு சின்னங்க. இது முன்னோடித்தன்மை, தைரியம், பிடிவாதம் ஆகியவற்றை குறிக்குதுங்க. ஆடு மலை உச்சிக்கு ஏறுவது போல மேசம் ராசிக்காரங்க எப்போதும் முன்னேற விரும்புவாங்க. இவங்க ஒரு கூட்டத்துக்கு தலைவராக இருப்பாங்க. சவால்களை நேரடியாக எதிர்கொள்ளக்கூடியவங்களா நம்மளோட மேசம் ராசிக்காரங்க இருக்காங்க. ஒரு முறை முடிவு செஞ்சுட்டா அதை மாற்றிக்கொள்ள இவங்க மாட்டவே மாட்டாங்க. வேகமாக முடிவெடுப்பாங்க. வெற்றிக்கான பாதையில் செல்லக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. சில சமயங்களில் இவங்க வாழ்க்கையில் தோல்வியும் வரும். அதை கண்டு இவங்க அச்சப்பட மாட்டாங்க. உழைப்பும் முன்னேற்றமும் இவங்களோட அடையாளமாக இருக்கு. மேசம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையின் முழு ரகசியத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா ஜாதகத்தில் லக்னம், கிரகநிலை, பாவநிலை ஆகியவற்றை வைத்து முழு படத்தையும் சொல்ல முடியுங்க. குழந்தை பருவம், இளமை, நடுவயது, முதிய வயது எல்லாத்தையும் நம்ம இந்த 4 கட்டங்களையும் வைத்து பார்த்து தெரிந்து கொள்ளலாங்க. ஒவ்வொரு பருவத்திலும் கிரகங்களின் தாக்கம் மாறுபடுங்க. சனி சோதனையை கொடுப்பாரு, ஆனால் நிலையான வெற்றியை தருவார். குரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ராகு கேது திருப்திகளையும் கொடுப்பாங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
மேசம் ராசிக்காரர்களுக்கு தாய் பாசம் அதிகமா இருக்குங்க. செவ்வாயும் சூரியனும் தீக்கோளாக இருக்கிறதுனால முன்கோபம் உங்களுக்கு இருக்கும். பண இழப்பு உங்க வாழ்க்கையில இருக்குது அப்படின்னா செவ்வாய் தோஷ நிவாரண ஹோமம் பண்ணிடுங்க. குடும்பத்துல அமைதி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ராகு கேது சாந்தி நவகிரக பூஜை பண்ணிடுங்க.
வெளியில கொஞ்சம் அலைந்து திரியக்கூடிய சுபாவம் உங்ககிட்ட அதிகமா இருக்குதுங்க. நிலையில்லாத சிந்தனை உங்ககிட்ட இருக்குது. முரட்டுத்தனமாக நிறைய விஷயங்களை நீங்க செஞ்சு ஆபத்துல மாட்டிக்குவீங்க. இந்த கோபத்தை மட்டும் நீங்க கட்டுப்பாடோட வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்திலேயே உயர்ந்த மனிதரா நீங்க வர முடியுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க திருவண்ணாமலை போயிட்டு வாங்க, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வீட்டுடைய தெற்கு திசையில சூரிய பகவானுடைய படத்தை வச்சு சூரிய பகவான வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.